அசாம் மாநிலத்தில் வழமையாக ஜும்மா தொழுகைக்கென்று இரண்டு மணி நேரம் முஸ்லிம்களுக்கு பிரத்யேகமான சிறப்பு சலுகையை பல நூறு ஆண்டுகளாக இந்த சலுகை நடைமுறையில இருந்து வந்திருக்கின்றது. இதை தற்போது அந்த ஆளுகின்ற அரசாங்கம் அதை ரத்து செய்திருக்கின்றார்கள். முஸ்லிம்களை குறிவைத்து தாக்குவதன் மூலமாக இன்ன பிற சமுதாய மக்களுடைய ஓட்டுகளை அறுவடை செய்துவிடலாம் என்கின்ற பாசிச பாஜகவினுடைய அஜெண்டாவை கையில எடுத்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதே வேலையைத்தான் கர்நாடகாவில பிஜேபி செய்தார்கள். அதன் மூலமாக பல படிப்பினைகளை கர்நாடக மாநிலத்திற்கு முஸ்லிம்களும் இந்த நாட்டினுடைய அமைதியை விரும்பக்கூடிய மக்களும் அளித்து பாஜக ஆட்சியை அங்கே துடைத்தெறிந்த ஒரு நிலைமையை தான் அசாமிலும் இனி வரக்கூடிய காலங்களில அவர்கள் அடைவார்கள் என்பதையும், இதை வாபஸ் பெற்று ஏற்கனவே இருந்த நடைமுறையை களத்தில் கொண்டு வர வேண்டும் என்று உங்களுடைய ஜமாத்திலிருந்து கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம்.